Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் மகான் தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 நிகழ்ச்சிகள் வரைக்கும் கொடுத்துருக்கேன். இவ்வளவு நிகழ்ச்சிகள் கொடுத்தாலுமே இந்த மகானை பற்றி பேசுவதற்கு இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு நிகழ்வு எஸ்.எம். கணபதி ஸ்தபதி அப்படிங்கிறவர் பற்றினது. இவரை பற்றி நான் இப்போ சமீபத்தில் பேசினேன். எஸ்.எம். கணபதி ஸ்தபதி இவரோட சொந்த ஊர் தேவக்கோட்டை, அங்கே பக்கத்தில் இருக்கிற எழுவங்கோட்டைங்கிற ஊர். திருப்பதியில் அர்த்த மண்டபத்தில் சில மாற்றங்கள் நடத்த உட்படுகிற போது இவருக்கு சம்மதம் இல்லாமல் மகா பெரியவட்டை வந்து பெரியவா அனுகிரகத்தோட ஓ மனசுப்படி நடக்கும்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம், சமீபத்தில் பார்த்தோம். அதே எஸ்.எம். கணபதி சம்பந்தமான ஒரு அனுபவம். இவர் ஆந்திர மாநிலத்தில் ஆந்திர அரசாங்கத்தோட அறநிலையத்துறைக்கு இவர் தான் ஒரு பொறுப்பில் இருந்தார். ஆஸ்தான ஸ்தபதி அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இருந்தார். ஆந்திராவில் எந்த கோவிலில் என்ன மாற்றம் பண்ணணும் அப்படின்னாலும் இவரோட சம்மதம், ஒப்புதல், இவரோட கையெழுத்து வேணும். அந்த நல்ல பொறுப்பில் இருந்தார். அப்போ மகா பெரியவா ஹைதராபாத்தில் கேம்ப் இருக்க, பெரியவா ஹைதராபாத்துக்கு வந்திருக்க. ஹைதராபாத்தில் மகா பெரியவா கேம்ப் இருக்கிறப்ப எதேச்சியாக அங்கே ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுறான். ஆகம சதஸ், சில்ப சதஸ் அப்படின்னு நிறைய ஒரு புராதன கலை விழா இப்படி நிறைய ஏற்பாடு பண்ணுறார்.
இதுக்கு என்ன பண்ணுறா, பல ஊர்களிலிருந்தும் பண்டிதர்கள் எல்லாம் வரவழைக்கிறார். எத்தனாம் தேதி எத்தனை மணிக்கு மகாபெரியவா கலந்துக்க போகிறா அப்படின்னு எல்லாருக்கும் தகவல்லாம் போகிறது. இப்போ இவ்வளோ பெரிய விழா நடக்கிறது, இத்தனை பெரிய சதஸ் நடக்கிறதுன்னா அதுக்கு வந்து இடமெல்லாம் தயார் பண்ணணும், அதுக்குண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணணும். ஆந்திரா கவர்மெண்ட் யாரை நியமனம் பண்ணுறது அப்படின்னா கணபதி ஸ்தபதிக்கு இந்த பொறுப்பை விடுறது. ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் பிரம்மானந்த ரெட்டிங்கிறவர், அப்புறம் அப்போ இருந்த கவர்னர் இந்துபாய் தேசாய்ங்கிறவர் அப்போ கவர்னர். இவ ரெண்டு பேரும் இதில் ரொம்ப ஆர்வம் செலுத்துற, இது நல்லபடியாக நடக்கணும், ஏன்னா ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு நிகழ்வு இது, இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு அவளும் கவனம் செலுத்துகிற. ஸ்தபதிக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற, என்ன வேணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒரு ஆன்மீகம் இருக்கணும், மகா பெரியவ மகான் வர்றதுனால இந்த இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ஒரு டிவைன் இதோடு இருக்கணும், எல்லாமே சொல்கிறார். ஸோ அந்த இடத்த வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்து அலங்காரம் பண்ணணும். இந்த விழா நடக்கிற இடம், மேடை, சுற்றி வர கண்காட்சி மாதிரிலாம் ஒரு பார்த்தா ஒரு டிவைன் இது இருக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு மோட்டார் சம்மந்தப்பட்ட ஒரு எக்ஸிபிஷன் நடக்கிறது, ஒரு கண்காட்சி நடக்கிறதுன்னா அங்கே காரு, பைக் சம்மந்தமான எல்லாமே அந்த இடத்துல ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு சதஸ் நடக்கிறது, ஒரு ஆன்மீகம் சார்ந்த விழா நடக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாமே ஆன்மீகம் சார்ந்து இருக்கணும். ஸ்தபதி என்ன பண்ணுறாரா, அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற ஹால், அதாவது இந்த சதஸ் நடக்கிற ஹால், அதில் ஒரு மேடை ஒன்று பண்ணுறார், ஒரு ஆன்மீகமாக ஒரு மேடை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுவரில் வந்து ஒரு 10 அடி உயரத்தில் ஒரு நடராஜர் சுதையில் தயார் பண்ணுறார். அப்புறம் இதனோட என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, இதனோட முகப்பு, வாயில் முகப்பு இருக்கு இல்லையா, அங்கே ஒரு 5 அடிக்கு ஒரு ராஜகோபுரம் நிர்மாணம் பண்ணுறார். எப்படி இருக்கு பாருங்க, ஒரு 5 அடி ராஜகோபுரம் நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜகோபுரம் தத்ரூபமாக இருக்கும். ஆனால் கோவிலில் பண்ணுற மாதிரி சொதையில் கல்லில் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு விதமான ஒரு தயாரிப்பு. இதெல்லாம் அவர் தயார் பண்ணுறார். எல்லாம் ரெடியாக இருக்கு. ஒரு 50-60 பேர் போட்டு வேலை பண்ணிட்டு இருக்கார். நாள் நெருங்கிட்டு இருக்கு. எல்லாம் கட கட கடன்னு முடியணும்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரியவா வர இந்த இடத்துக்கு வர, இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பெரியவா வர ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்குறார். பார்த்தா ஒரு ஏதோ சினிமாக்கு செட்டிங் போட்ட மாதிரி எல்லாம் நல்ல ஜில்லு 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 மண்ணு மண்ணு மண்ணுன்னு இருக்கு எல்லாமே. பெரிய ஒன்று ஒன்றே பார்த்துன்னு வந்துட்டு எங்கே கணபதி ஸ்தபதி அவர் கூட்டினவங்க அப்படிங்கிற இங்கே இருக்கிற ஒருத்தர் அந்த அன்பை போய் கணபதி சபையை உடனே கூட்டின்னு வர்றார். மகாபெரியவர்கிட்ட கூட்டின்னு வர்றார். கூட்டின்னு வந்தோடனே ஸ்தபதி மகாபெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கு முன்னாடி கை கட்டிட்டு நிற்கிறார். மகாபெரியவா கேட்குறாராம், இந்த இடத்த பார்த்தேன், நான் உள்ளே நுழைஞ்சு பார்த்தேன், எல்லாம் ஒன்று ஒன்றும் பிரம்மாண்டமாக இருக்கீங்க, எல்லாம் பார்க்குறதுக்கே நன்னாவும் இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறதுக்கு உனக்கு யார் பணம் கொடுக்குறா அப்படின்னு கேட்குறார் பெரியவர். யார் பணம் கொடுக்குறான்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், கணபதி சொல்கிறார், பெரியவா ஆந்திரா கவர்மெண்ட்டு தான் எல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நன்னா பண்ணணும். இந்த மகான் நடத்துகிற இந்த சதஸ் வந்து பல இடங்களிலிருந்தும் பல பண்டிதர்கள் வருகின்ற காரணத்தினால இந்த இடமே ஒரு டிவைன் பவரோடு இருக்கணும், ரொம்ப நன்னா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லி இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்க பெரியவா அப்படிங்கிற. இப்போ மகா பெரியவா அவற்றை கேட்கிற, சரி இந்த இடத்துல என்னென்னவோ வேலை நடக்கிறதே, நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஒரு இடத்துல என்னென்னவோ வேலை நடக்கிறது, இங்கே என்ன நடக்கிறது எனக்கு நீ சொல்லு அப்படிங்கிற. இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.